இன்றைக்கு சிறுநீரக செயல்பாடுகள் உடல்ல வந்து சீரண மண்டலத்தின் போது உருவாகின்ற கழிவுகள், சுவாசத்தின் போது உண்டாகின்ற கழிவுகள், உடலுடைய வளர்சிதை மாற்றத்தின் போது உண்டாகின்ற கழிவுகள் அனைத்துமே உடலை விட்டு சீராக வெளியேறினால்தான் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் உப்பு சத்துக்களும் அதே போல தேவையற்ற கழிவு நீர்களும் உடலில் சேரும்போது உடலுடைய இயக்கம் குறைந்து போவது மட்டுமல்ல, உடலுடைய ராஜ உறுப்புகளாக இருக்கக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம் கூட பலமிழந்து போவதை பார்க்கிறோம். இன்றைக்கு பலமான வாழ்க்கை வேண்டுமானால் நித்தியமாக உடலிலிருந்து கழிவுகள் வெளியேறக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த ஒரு கழிவு நீக்கத்திற்கு கழிவு நீக்கத்திற்கான மருந்துகளை நாம் தினசரி சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்வதை விட உணவே மருந்துங்கிற மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்க மாறுபாடை நாம் செய்தாலே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும்.